இப்போ நான் ஏன் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை தான் I have relied on மோர்னு I can talk about it. So 94லேருந்தே I been tracking stock markets as well as mutual funds. Somewhere in the middle of my career, I realized I was investing in stocks, etc. Middle of my career, I realized that stocks வந்து நம்ம ரெகுலராக ட்ராக் பண்ணி, போர்ட்ஃபோலியோவை ப்ராப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி, அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி, ரிட்டர்ன்ஸை ட்ராக் பண்ணி, இதெல்லாம் நம்ம பண்ணலைனாக்க returns are very poor. So your stock portfolio tends to underperform your mutual fund portfolio. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வேறு கேரியர் இருக்குது, எல்லாருக்குமே வேறு ப்ரொஃபஷன்ஸ் இருக்குது. நம்ம அந்த ப்ரொஃபஷன்ஸில் sometime we have to put in a lot of extra hours, extra work, etcetera. Mostly when we are younger, those are the times when we have to put in all that extra effort. அதை பண்ணச்சே நம்ம நடுவில் இந்த stocks, company research, equity research இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா கெரியரில் we cannot progress. கெரியரை வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணோன்னாக்கா அப்போ இது வந்து அப்படியே it will go off. We can't really track it properly. So I found there were periods where அப்படியே பயங்கரமாக ரிசர்ச் பண்ணி நான் சில ஸ்டாக்ஸை வாங்குவேன். அதுக்கப்புறம் அதை ட்ராக் பண்ணாமல் விட்டுருவேன். அது அப்படியே கோவிந்தா, அடுத்த பேர் மார்க்கெட் வரும், அதில் காலி ஆகிடும். So I would not have replaced it or anything. So இந்த மாதிரி திங்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு I felt that mutual funds are better, because நான் ஒரு தடவை சூஸ் பண்ணி போட்டுட்டேன்னா நான் அதை பார்க்காம விட்டுட்டா கூட அது ரொம்ப மோசமாக ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை, if you choose your funds properly, right? பாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இந்தியாவில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்னாலே எல்லோரும் ஈக்விட்டி ஈக்விட்டின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் பாண்ட்ஸில் there are huge number of opportunities. இப்போ இன்னைக்கு in fact if you ask me பாண்ட்ஸில் invest பண்ணுறதா ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதான்னு கேட்டால் பாண்ட்ஸில் அவ்வளோ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் செக்யூரிட்டியே உங்களுக்கு 7%க்கு மேலே கொடுக்குறது. அதுக்கு மேலே even double A rated bonds are giving you something like 9.5%. So அந்த மாதிரி கம்பவுண்டிங் வந்து that is also an opportunity that an investor should look at. வெறுமை ஈக்விட்டியே இல்லை இல்லையா? ஸோ அந்த கைண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கிடைக்கிறது. Shyam also made that point. Our in fact macro பேசுகிறாரு, பாலிட்டிக்ஸ் பேசுகிறாரு, எல்லாத்தையும் கொண்டு வந்து அதை வச்சு எப்படி ஸ்டாக் பிக்கிங் பண்ணணும்னு சொல்கிறாரு. நானும் மேக்ரோலாம் ட்ராக் பண்ணுவேன், பட் அதை அப்படி யோசிச்சு அம்மா எந்த அளவுக்கு கம்பெனி லெவலில் அஃபெக்ட் ஆகும் அதெல்லாம் it takes a lot of thinking and bandwidth. So to do equity research actually you have to be 24/7 into that. You cannot அதுலேருந்து சும்மா அதை ஹாபி மாதிரி பண்ணிட்டு சைட்லலாம் you can't do. So lack of time to research and track corporate actions, அதுதான் main reason why I felt that அதை better to do mutual funds. Many people don't realize stock picking வந்து may look easy. Bull மார்க்கெட்டில் நம்ம ஏதாவது ரேண்டம் ஸ்டாக்கை பிக் பண்ணால் கூட மேலே போகும். பட் அதை வச்சு ஒரு போர்ட்ஃபோலியோன்னு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த போர்ட்ஃபோலியோவில் ஒரு சிஏஜிஆர் வருதுன்றது it is a very very difficult task, and I have definitely not succeeded at it. ஏன்னா என்னோட mutual fund portfolio XIRR is something like 17%. It is an asset allocated portfolio, so it's a very good return. ஏன்னா 60-40 I maintain, 60 equity, 40 debt. அதில் I feel that's a very good return. But என்னோட ஸ்டாக் போர்ட்ஃபோலியோனா நான் 13-14%லாம் புல் மார்க்கெட்டில் தான் வருது, பேர் மார்க்கெட்டில் காலி ஆகிடுறது.